Hello traders, gold, copper and crude ஆயிலுடைய technical views பார்க்கலாம். First gold dollar day chart. Day சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ஒரு ரீட்ரேஸ்மெண்ட்டுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்துருந்தோம். பட் அது நேற்று நடக்காமல் இன்றைக்கி தான் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம அந்த இன்சைட் பாரோட டார்கெட் எதிர்பார்த்துருந்தோம். இப்போ கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அந்த டார்கெட் கிட்ட போயிட்டு இப்போ ரீட்ரேஸ்மெண்ட்டுக்கு வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக நம்ம இந்த இடத்துல ரொம்ப ரெண்டு ஸ்டாப் பாயிண்ட் எதிர்பார்த்துருந்தோம். இதை இது ஒன்று, இந்த ஒரு சப்போர்ட் ஒன்று. இந்த சப்போர்ட் பிரேக் பண்ணி மேலே போயிட்டு இப்போ கீழே வந்துட்டு இருக்கு. இப்போ தான் ரீட்ரேஸ்மெண்ட்டே நடக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம அந்த ஃபோர் ஹவர் டைம் ஃப்ரேமில் பார்க்கும்போது இந்த ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் நம்ம எதிர்பார்த்துருந்தோம் அந்த ரீட்ரேஸ்மெண்ட்டை. இப்போ தான் அந்த ரீட்ரேஸ்மெண்ட் நடந்திருக்குது. இப்போ இப்போ வந்துட்டு இருக்கிற டவுன் சைடு மூவ் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இங்கே வந்து சப்போர்ட் எடுக்கும். சப்போர்ட் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே மேலே நம்ம எதிர்பார்த்த அந்த ஒன் த்ரீ டூ ஜீரோ வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் இது இப்போ இந்த இடத்துல நல்ல ஒரு புல்லிஸ் கேண்டில் ஃபார்மேஷன் கிடைச்சதுன்னா நம்ம இங்கேருந்து பை எடுக்கலாம். அந்த கேண்டிலே நம்ம ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நேற்று இன்ட்ராடேக்கு எது டா என்ட்ரி இல்லை அப்படின்னு எதிர்பார்த்துருந்தோம். ஏன்னா ப்ரைஸ் நல்லாவே மேலே போயிருந்ததுனால ரீட்ரேஸ்மெண்ட் கிடைச்சா அப்புறம் என்ட்ரிக்குள்ளே போகலான்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இன்றைக்கி தான் அந்த ரீட்ரேஸ்மெண்ட் நடக்க ஆரம்பிக்குது. ஸோ அப்போது இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸில் வந்து சப்போர்ட் ஃபார்ம் பண்ணுச்சுன்னா இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு புல்லிஸ் கேண்டில் கிடைச்சதுன்னா நம்ம அந்த கேண்டிலையே ஸ்டாப் லாஸாகவும் என்ட்ரி பாயிண்டாகவும் யூஸ் பண்ணிட்டு நம்ம மூவ் பண்ணலாம். இந்த ரெசிஸ்டன்ஸ்க்கு மேலே போகும்போது நமக்கு நம்ம எதிர்பார்த்த அந்த ஒன் த்ரீ டூ ஜீரோ வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எம்சிஎக்ஸ் சார்ட், இது எம்சிஎக்ஸ் சார்ட்டில் இந்த ஹைக்கு மேலே ட்ராவல் ஆகும்போது நல்ல மூவ் இருக்குன்னு எதிர்பார்த்துருந்தோம். நம்ம எதிர்பார்த்த ஸ்டாப் லாஸ் வந்து இந்த ஸ்டாப் லாஸ் வச்சுட்டு நம்ம ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம். இப்போ இந்த ரீட்ரேஸ்மெண்ட் நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த சப்போர்ட் வரைக்குமே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்துட்டு கீழே கேண்டில் க்ளோஸ் ஆனால் தான் நம்ம எக்ஸிட் ஆகணும், அல்லது ஷேடோ கொடுத்துட்டு மேலே போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இடத்துல நடக்கக்கூடிய ஒரு கீழே டவுன் சைடு மூவை நம்ம இந்த இடத்துல ஏதாவது நல்ல ஒரு புல்லிஸ் கேண்டில் ஃபார்மேஷன் கிடைச்சதுன்னா இங்கிருந்தே கூட நம்ம பை என்ட்ரிக்கு ட்ரை பண்ணலாம். இந்த ஹைக்கு மேலே போகும்போது இன்ட்ராடே பண்ணுறவங்க இந்த ஹையவே நம்ம ஒரு டார்கெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். பொசிஷன் பண்ணுறவங்க இந்த நம்ம மேலே ஹைக்கு மேலேயும் ட்ராவல் பண்ணலாம். Next copper. காப்பர் இந்த இடத்துல ஒரு நியூட்ரல் கேண்டலாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அந்த நியூட்ரல் கேண்டில் பார்த்தீங்கன்னா மேலே நேற்று எந்த சைடுமே மூவ் ஆகாமல் ஒரு டோஜி கேண்டலாகவே ஃபார்ம் பண்ணியிருக்கு. மேலே ஹையும் பிரேக் பண்ணல, லோவையும் பிரேக் பண்ணாமல் ஒரு இடையிலேயே தான் அந்த ப்ரீவியஸ் டே க்ளோஸ் ஆன ஏரியாலேயே தான் நேற்றும் க்ளோஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே வந்துட்டு இருக்கு ப்ரைஸ். இப்போ இதை நம்ம சின்ன டைம் ஃப்ரேமில் பார்க்கும்போது நேற்று போட்டிருந்த அந்த ட்ரெண்ட் லைனை நேற்றே ஒரு தடவை டச் பண்ணிட்டு அது ஒரு கீழே பிரேக் பண்ண முடியாமல் மறுபடியும் கொஞ்சம் மேலே போயிட்டு இப்போ மறுபடியும் வந்து அந்த ட்ரெண்ட் லைனுக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம இப்போ இந்த செல்லுக்கு எதிர்பார்க்கறது பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவுக்கு கீழே வரும்போது நம்ம செல்லை பற்றி கன்சிடர் பண்ண வேண்டியிருக்கும். அது வரைக்கும் செல் கிடையாது. இப்போ வந்துட்டு இருக்கிற மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எவ்வளோ சப்போர்ட் எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒன்று இந்த ரெசிஸ்டன்ஸ்ல சப்போர்ட் எடுக்கும், அல்லது இந்த ட்ரெண்ட் லைன் பிரேக் பண்ணாமல் இங்கிருந்த கூட மேலே மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ட்ரெண்டு மேஜர் ட்ரெண்ட் வந்து பையில் இருக்குது காப்பர்.
அதனால் நம்ம இந்த செல்லை பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியாவுக்கு கீழே போகும்போது அதை கன்சிடர் பண்ண வேண்டியிருக்கும். அது வரைக்கும் நம்ம செல்லை கன்சிடர் பண்ண தேவையில்லை. இப்போதைக்கு இதை வந்து நம்ம ஒரு ரீட்ரேஸ்மெண்ட்டாக தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஏரியாவில் வந்து எங்கே சப்போர்ட் ஃபார்ம் பண்ணாலும் இங்கேருந்து நம்ம பைக்கு ட்ரை பண்ணலாம். இன்ட்ராடேக்கு அதே தான், பொசிஷனுக்கு அதே தான். இப்போ இந்த ஹைக்கு மேலே ட்ராவல் ஆச்சுன்னா நம்ம நல்லாவே ட்ராவல் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா டே சார்ட் பொறுத்த வரைக்கும் இந்த ஹைக்கு மேலே போகும்போது இந்த ஷேடோவையும் பிரேக் பண்ணிடும். பிரேக் பண்ணி போகும்போது இந்த ஹையை ஈஸியாக பிரேக் பண்ணிட்டு மேலே ட்ராவல் ஆக ஆரம்பிச்சிடும், ட்ரெண்டு கண்டினியூ ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அது அது வரைக்கும் நம்ம இந்த இன்ட்ராடே யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கே ரீசனபிள் டார்கெட் வந்து எக்ஸிட் ஆகிக்கணும். பொசிஷன் பொறுத்த வரைக்கும் இந்த ஹையை பிரேக் பண்ணி ட்ராவல் ஆகும்போது நல்லாவே ஒரு மூவ்மெண்ட் கொடுக்கும். நான் நேற்று பொசிஷனுக்கே பார்த்தீங்கன்னா இந்த ஹைக்கு மேலே தான் என்ட்ரிக்கு எதிர்பார்த்துருந்தோம். அந்த ஹையை நான் பிரேக் பண்ணாமல் இருக்குது. ஸோ இன்னைக்கு இந்த ஹையை பிரேக் பண்ணாலும் நம்ம தாராளமாக பொசிஷன் பண்ணுற என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம். இன்ட்ராடே பொறுத்த வரைக்கும் இங்கே இடையில இங்கே ஏதாவது கேண்டில் நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு புல்லிஷ் கேண்டில் கிடச்சிட்டு ஒரு மூவ்மெண்ட் கொடுத்ததுன்னா அதில் ஒரு ரீசனபிள் டார்கெட் வரும்போது எக்ஸிட் ஆகிக்கிறது சேஃபாக இருக்கும். எம்சிஎக்ஸ் எம்சிஎக்ஸ்ல நேற்று இந்த ஏரியாவில் இருக்கும்போது பார்த்துட்டு இருந்தோம். ப்ரைஸ் இங்கே ஏதாவது நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் ஃபார்மேஷன் கிடச்சதுன்னா என்ட்ரிக்குள்ளே போகலாம்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இந்த இடத்துல ஒரு புல்லிஷ் என்கல்ஃப் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்குது. இந்த ஒரு ஷேடோ கேண்டில் லோயர் ஷேடோ கேண்டலுக்கு அப்புறம் ஒரு புல்லிஷ் என்கல்ஃப் கொடுத்ததுனால இதையே நம்ம ஒரு என்ட்ரி பாயிண்டாக யூஸ் பண்ணலாம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் ருபீஸ் தான் மேலே ட்ராவல் ஆச்சு. அதுக்கப்புறம் போக முடியல. இது இப்போ வந்து கீழே வந்துட்டு இருக்கு இப்போ. ஸோ இப்போ இருக்கக்கூடிய ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஃபோர் ஃபார்ட்டி நைன் ரேஞ்சில் ஒரு சப்போர்ட் ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ இங்கே ஏதாவது நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபார்மேஷன் கிடைச்சதுன்னா அதை டாலர் சார்ட்டையும் பார்த்துட்டு அங்கே ஏதாவது ஸ்ட்ராங்கான ஒரு புல்லிஷ் கேண்டல் கிடைக்கும் போது நம்ம இங்கிருந்தே கூட என்ட்ரி யூஸ் பண்ணலாம். இதுக்கும் அதே தான், இன்ட்ராடே பண்ணுறவங்க ஒரு ரீசனபிள் டார்கெட் வரும்போது எக்ஸிட் ஆகிக்கணும். பொசிஷன் பண்ணுறவங்க மட்டும்தான் அந்த ஹையை பிரேக் பண்ண பிறகு ட்ராவல் ஆகலாம் ப்ரைஸை. இது வந்து இங்கே உள்ள இந்த இடத்துல எடுக்கக்கூடிய என்ட்ரி பார்த்தீங்கன்னா வெறும் இன்ட்ராடேக்காக மட்டும்தான் எடுக்கக்கூடிய என்ட்ரி. இது டார்கெட் வந்து ஒரு டூ ருபீஸ் த்ரீ ருபீஸ் வரும்போது நம்ம எக்ஸிட் ஆகிக்கணும். ஏன்னா அந்த கேண்டலோட சைஸ் அவ்வளோதான் வரும் கிட்டத்தட்ட. அப்படி வரும்போதே நம்ம இங்கே ஒரு அந்த டார்கெட் கிடைக்கும் போதே எக்ஸிட் ஆகிக்கணும். பொசிஷன் பண்ணுறவங்க வேணா அந்த ஹைக்கு மேலே ட்ராவல் பண்ணலாம். Next crude oil. Crude oil நேற்று இன்வென்ட்ரியில தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ரேஞ்ச் விட்டு வெளியே போயிருக்குது. ஒரு பெரிய ரேஞ்சு கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸுக்கு மேலே நடந்த ரேஞ்சை வந்து நேற்று தான் பிரேக் அவுட் பண்ணி காமிச்சிருக்கு. இப்போ நான் இதில் இந்த இடத்துல என்ன எதிர்பார்க்கலாம்னா ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் முடிச்சுட்டு மேலே போச்சுன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் அந்த ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த சிக்ஸ்டி த்ரீ டாலருங்கிறது நமக்கு ஈஸியாக ரீச் ஆகிடும். ஸோ அதனால் இன்ட்ராடேல பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கே ஏதாவது ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் கிடச்சி அப்புறம் என்ட்ரி எடுத்தீங்கன்னா சேஃபாக இருக்கும். ஏன்னா ஸ்டாப் லாஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வரைக்கும் நம்ம ரீட்ரேஸ்மெண்ட் எதிர்பார்க்கலாம். அதாவது ஃபிஃப்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்குமே நம்ம அந்த ரீட்ரேஸ்மெண்ட் எதிர்பார்க்கலாம். அல்லது இங்கே நான் கீழே ஏதாவது டவுன் சைடு மூவ் ஆகி ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டல் ஃபார்ம் ஆச்சுன்னா அந்த கேண்டலே கூட நம்ம என்ட்ரி பாயிண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். க்ரூட் ஆயில் பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு இந்த ரீட்ரேஸ்மெண்ட் அவாய்ட் பண்ணிட்டு இங்கே ஏதாவது பை கிடைக்கும் போது பைக்குள்ளே போய்க்கிறது சேஃபாக இருக்கும். செல்ல முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கணும்.
Next M C X. M C X இந்த ஹைக்கு மேலே பை என்ட்ரி எதிர்பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் இன்ட்ராடே கொடுத்துருந்தது. இப்போ பொசிஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போ பொசிஷன் என்ட்ரி இப்போ தான் உள்ளே வந்திருக்கு. ஸோ இங்கே ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் நடக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அது ரீட்ரேஸ்மெண்ட் முடிஞ்சு மேலே போச்சுன்னா நம்ம தாராளமாக பை என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம். அது அந்த இடத்துல கிடைக்கக்கூடிய கேண்டில் பேட்டர்னை பார்த்துட்டு அப்புறம் என்ட்ரிக்குள்ளே போய்க்கிறது சேஃபாக இருக்கும். இன்ட்ராடே பொறுத்த வரைக்கும் அதே தான். ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் முடிச்சுட்டு இங்கே ஏதாவது கேண்டில் கிடைச்சதுன்னா அந்த கேண்டிலையே யூஸ் பண்ணிட்டு என்ட்ரி பாயிண்ட்டாக யூஸ் பண்ணிட்டு நம்ம என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம். இன்ட்ராடே பொசிஷன் ரெண்டுக்குமே இதே தான் இன்றைக்கி இருக்கிற கண்டிஷன் crude oil பொறுத்த வரைக்கும். Okay, thank you.